அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இப்போ இணையதளங்களில் தளபதி விஜயனார பேரை கெடுக்கிற மாதிரி ட்ரோல் பண்ணி வராங்க. அது சம்மந்தம் தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் வந்து தளபதி விஜயனோட பர்த்டே வந்திருந்து, அந்த பர்த்டே டைமில் வந்து எல்லாரும் செலிபிரிட்டி உட்பட ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாரும் வந்து இணையதளங்களில் விஷ் பண்ணியிருப்பாங்க. தளபதி விஜயனால வச்சுக்கிற அன்புல எல்லாரும் அதை செய்கிறது வழமை. இப்போ நானே ஒரு அட்ரஸ் இல்லாதால் நானே தளபதி விஜயனாக்கு விஷ் பண்ணுறேன்னா ஒரு அன்பு. இப்போ தளபதி விஜயனால ஃபோட்டோ போட்டோ இல்லை தளபதி விஜயனா ஏதோ வகையில் தளபதி விஜயனாக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்லி முயற்சி செஞ்சு வாழ்த்து போகிறதுல எந்த தப்பும் கிடையாது. இப்போ என்ன இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், நடிகை திரிஷா அவர்கள் வந்து தளபதி விஜயண்ணாவோட இந்த ஷூட்டிங் வழிய ஷாப்பிங் அப்படி இப்படி போன இடங்கள்ல தளபதி விஜயண்ணாவோட எடுத்த ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி தளபதி விஜயண்ணாக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அதில் என்ன தப்புன்றே புரியலை. திரிஷாவை வச்சு தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய அரசியல் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் யார் இந்த அரசியல் பண்றாங்கன்னே புரியலை. இப்போ தளபதி விஜயநாக்கும் பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க. கொஞ்ச நாள் கூவத்தூர் பிரச்சனை காய்ச்சாங்க திரிஷாவோட. திரிஷா வந்தாலும் அவங்க ஒரு பெண், அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் அம்மா அப்பா இருக்காங்க. தளபதி விஜயனாவை ஒரு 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 டைம்ல சொல்லுவீங்க கீர்த்தி சுரேஷுக்கு தொடர்பு உண்டு, ஒரு டைம்ல சொல்லுவீங்க திரிஷாவுக்கு தொடர்பு உண்டு. யாருக்கு தொடர்பு முதல் கன்ஃபார்மா சொல்லுங்க. மீடியாக்கள் ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவலை ஏன் வெளியிடுறீங்க? உங்களுக்கு வந்து மீடியால வந்து எப்படியாவது ஒரு தீனி கிடைக்கணும், நீங்கள் ஒரு டிஆர்பி ஏற்றணும் என்ற ஒரு பேர்ல ஒருத்தர் இந்த குடும்பத்தை நாசம் பண்றதா புரிஞ்சுங்க. ஒரு ஒரு போட்டோ போட்டு ஒரு பர்த்டே மிஸ் பண்றதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். இல்லை, அவங்க லியோ ஷூட்டிங், அந்த போட்டோ பார்க்கவே விளங்குது, லியோ ஷூட்டிங் டைம் தான் அந்த போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த போட்டோ அவங்க நடிகர்ண்டா என்னப்பா, அவங்க மனுஷர் இல்லையா? இல்லை கேட்குற அவங்க மனுஷர் இல்லையா? நீங்க வந்து உங்களோட படிக்கிற காலமோ இல்லை இங்கே இளமை காலத்துல நீங்க வந்து உங்களோட ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டோட நீங்க சுத்தினது கிடையாதா? போட்டோ எடுத்தது கிடையாதா? நடிகை திரிஷாக்கும் தளபதி விஜயண்ணாக்கும் ஏகப்பட்ட வருஷமா தொடர்புன்னு சொல்லி பேசிக்கொண்டு வாரீங்க. இடையில பார்த்தா கீர்த்தி சுரேஷுக்கும் தளபதி விஜயண்ணாக்கும் தொடர்பு பண்ணீங்க. நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்றே புரியல. என்ன உங்களுக்கு ஒட்டு மொத்தமா தளபதி விஜயண்ணாவை அழிக்கணும், புரியுதா? தளபதி விஜயனா சினிமால நம்பர் ஒன் ஸ்டாரா இருக்க அவரை நடிக்க விடாம அவர்கிட்ட படத்தை ஓட விடாம பண்ணி கொண்டே இருந்தீங்க. தளபதி விஜயனா ஓகே காணும் எனக்கு நடிக்கிறது, நான் அரசியலுக்கு போறேன்னு சொல்லி வந்துட்டாரு. அப்ப வந்தா அரசியல் வாழ்க்கையை கெடுக்கணும் இல்ல, இப்ப பூதகரமா வேற இதை மாத்துறாங்க, தளபதி விஜயனா பேரை கெடுத்துருவோம். இதைத்தான் விஜயகாந்த் சேருக்கு செய்தீங்க. விஜயகாந்த் சேரை விட்ட மாதிரி நாங்க விட தயாரா இல்லை. தளபதி விஜயனாக்கு நாங்க இருக்கிறோம். கட்டாயமா விட தளபதி விஜயனார பேரை கெடுக்க விட மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சுக்கங்க. தளபதி விஜயனாக்கு 50 வயசு ஆயிடுச்சு. இப்பதான் 50 வயசு பிறந்தநாள் கொண்டாடினாங்க. அவங்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்கு. ஒரு புள்ள வந்து டைரக்ட் பண்ற அளவுக்கு வயசு வந்துட்டு, புரியுதா? ரெண்டாவது அவங்களோட குடும்பத்துக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன் சொல்லுங்க, சங்கீதா அண்ணி வந்து தளபதி விஜய்னா நடிகர், இவ்வாறு பிரச்சனைகள் எல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் அவங்க கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு தெரியும் இப்படி விமர்சனங்கள் வரும். அவங்க இதுக்கெல்லாத்துக்கும் குடும்பத்தை விட்டு போற அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளவுக்கு அறிவில்லாத ஆட்களே கிடையாது. ஏன்னா சினிமா துறைண்டா அப்படித்தான், நீங்க இப்படித்தான் விமர்சனம் வைப்பீங்க. ஒரு கீழ்த்தனமான செயற்பாடுதான் தமிழ் சினிமால எதிராளிகள் இருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப அரசியலுக்கு வேற வந்துட்டாரு, அப்ப நீங்க இப்படித்தான் பேசுவீங்க. ஆனா நடிகை திரிஷாவுக்கு அம்மா அப்பா இல்லையா, இல்ல கீர்த்தி சுரேஷுக்கு அம்மா அப்பா இல்லையா, அவங்களுக்கு தெரியாதா இந்த புள்ள என்ன செய்யுது ஏது செய்யுது, இந்த புள்ளை எப்படி வழி நடத்தணும்னு? ஏன் நீங்க தான் ஏன் வழி நடத்தணுமா அவங்கள? இல்லை, அவங்களுக்கு தெரிந்தானே இந்த புள்ள செய்யுதா செய்யலையா, இந்த புள்ள நல்லதா கெட்டதான்னு. நீங்க எங்கேயா அது அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் இருக்கிற பிரச்சனையை நீங்க எங்கேயா துடிக்கிறீங்க? உங்களுக்கு ஒட்டு மொத்தமா தளபதி விஜயனால பேரை கெடுக்கணும். அதுதான். நீங்க இதை சமூக போராளி கிடையாது. இந்த ஏகப்பட்ட பிரச்சனை தமிழ்நாடு நடக்கு, அதை போய் பாருங்க ஐயா. எவ்வளவு ஏழைகள் இருக்காங்க, அதை போய் பாருங்க. இந்த பாலா அவங்க எவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க. இந்த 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 டைம்ல டைமை வேஸ்ட் பண்ணாம இந்த பாலா போன்ற ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க போய். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் செய்யாதுங்க. நீங்க தளபதி விஜயனால பேரை கெடுக்கிற உட்கார்ந்து இருந்து கொண்டு நீங்க என்னத்தை தான் தலையால சுத்தி நின்று விழுந்தாலும் நீங்க விஜயகாந்த் சாரை விழுத்தின மாதிரி தளபதி விஜயனா விழுத்துறதுக்கு நாங்க தயாரா இல்லை. புரிஞ்சுக்கங்க தமிழ்நாட்டு மக்களே. கீர்த்தி சுரேஷோட தொடர்பு பண்ணாங்க, நடிகை திரிஷாவோட தொடர்பு பண்ணாங்க. அவங்களுக்கும் குடும்பம் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு நன்மை தீமை தெரியும், எல்லாம் தெரிஞ்சவங்க தான். விளங்குதா? நீங்க புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் ஒரு தளபதி விஜயனால அரசியல் வாழ்க்கையும் தளபதி விஜயனால பேரை கெடுக்கிறதுக்காக திட்டமிட்டு செய்யப்படுற ஒரு அரசியல் நாடகம். தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு போட்டோ போட்டு ஒரு பர்த்டே பிறந்த நாள் விஷ் பண்ண இல்லாத நிலைன்னு சொன்னா, ஏன் என்னட்டே தளபதி விஜயனோட இருந்த போட்டோ இருந்தா அதை போட்டு தான் விஷ் பண்ணுவேன். ஏன்னா ஒரு அன்பு, ஒரு நான் ஒரு அவருடைய ஃபேன்னு சொன்னா அப்படித்தான் இருப்போம். அவர் ரசிகன் வரி பிடிச்சேன்னு சொன்னா அண்ணாவோட எடுத்த போட்டோவை தான் எல்லா ப்ரொஃபைல் அங்கங்க எல்லா சோசியல் மீடியாவில போடுவோம். ஏன்னா எங்களை பெருமை, எங்களுக்கு சந்தோஷங்க. அப்படித்தான் இருப்பாங்க. நடிகை திரிஷா வந்து ஒரு நடிகை தான், நம்பர் ஒன் ஸ்டார் கிடையாது. தளபதி விஜய் நான் வந்து நம்பர் ஒன் ஸ்டார். உள்ள இப்ப இந்தியாவிலேயே அதிகூடிய சம்பளம்ன்ற லிஸ்ட்ல தளபதி விஜய் தான் கிட்டத்தட்ட நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவ்வளவு பெரிய ஸ்டார் விரும்புறதுல தப்பு இல்லைங்க. யாருன்னா விரும்புவாங்க. போட்டோ அவர்கிட்ட போட்டோ போட்டு ஒரு விஷ் பண்ணா ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அப்போ அப்படி விஷ் பண்ணா உடனே அவங்களுக்கு அவங்களும் தொடர்பு. ஓ தொடர்பு. இப்ப நடிக்க போற இடங்கள்ல ஒரு இடத்துலயும் அவங்க செல்ஃபி எடுத்து வச்சிருக்கிறார் ஞாபகத்துக்கு. அவங்க எங்களை உங்களை மாதிரி தானே, எங்களை மாதிரி உங்களை மாதிரி தானே அவங்கள மனுஷர். செல்ஃபி வீடியோ எடுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க, எடுத்துருக்க அந்த போட்டோ ஷேர் பண்ணிக்கிறாங்க. உடனே கள்ள தொடர்பா? கேடுகட்ட ஒரு மென்டாலிட்டி உள்ள சமூகமா இருக்கிறீங்கப்பா. இதுல வேற பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்களா? ஒரு பிடிச்ச நடிகரை எடுத்த போட்டோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ண முடியல. அவ்வளவுத்துக்கு பெண்களுக்கான வன்முறை இருக்கு. இது மட்டுமா, இப்ப தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறை நடந்தது.
அது சம்பந்தமா எதுவும் பேசிக்கிறீங்களா நீங்க யாரும்? பேசுங்கடா, அது சம்பந்தமா பேசுங்கடா, அது சம்பந்தமா ட்ரோல் பண்ணுங்கடா, அது சம்பந்தமான கட்சியோ அந்த சம்பந்தமான ஆட்சியில இருந்து உங்களை ட்ரோல் பண்ணுங்கடா. அதுதான்டா உண்மையான சுதந்திரம் உங்களுக்கு. பெண்களுக்கு சார்பா ட்ரோல் பண்ணுங்க. அவங்க உங்களை மாதிரி ஆட்களை நம்பி தான் பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குற பேர்ல வாய் அளவு கொடுக்காதுங்க. பெண்களுக்கு எவ்வளவு வன்முறை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல, நாங்க எவ்வளவு சோசியல் மீடியால பார்த்துருக்கோம், எவ்வளவு தொலைக்காட்சியில பார்த்துருக்கோம். அந்த விஷயமா பேசிக்கிறீங்க, பேச மாட்டீங்க. ஏன்னா அது பேசுங்களா, அது சம்பந்தமா தான் நான் பேசணும். இது வந்து ஒரு ரெண்டு நபருக்கு இடையிலான ஒரு பிரச்சனை. அது திரிஷா அவர்களால குற்றம் சாட்டப்பட்டா தான் தளபதி விஜயன்னா குற்றம். இல்ல தளபதி விஜயண்ணாவால திரிஷா அவர்களை குற்றம் சாட்டப்பட்டா தான் அது குற்ற செயலாக ஈடுபடும். குற்ற செயலண்டா என்னன்றே தெரியாம நீங்க தடுமாறுறீங்கடா. ரெண்டு தரப்பும் அவங்க ஆறு ஒரு நபர் மீது குற்றம் சாட்டினா மாத்திரம்தான் அவ குற்றவாளி. இல்லைன்னா அந்த விஷயம் பேசாதுங்கடா. புரியுதா? பேசவே பேசாதுங்க. ஏன்னு சொன்னா மூளையோட செயற்படுங்க. விஜயகாந்த் சாருக்கு இப்படி ட்ரோல் பண்ணி விஜயகாந்த் சாரை நாசம் பண்ண மாதிரி தளபதி விஜயனா நாசம் பண்ண முயற்சி செய்யாதுங்க. நீங்க நெடுக இப்படிதான் ஒரு தமிழன் வளர்ந்து வந்து அடிச்சு கீழே உட்கார வச்சிருவீங்க. புரியுதா? அதுல வேற பெண் தமிழனை உட்கார வச்சுட்டு பேருந்து என்னத்துக்குடா நீட் தேர்வு அது விளக்கு இது விளக்குன்னு போய் நிக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காதாடா. ஒரு தமிழனை உங்களுக்கு என்றைக்குமே முன்னேறையும் விட மாட்டீங்க, மேலே வரையும் விட மாட்டீங்கன்னு சொன்னா பேந்தேண்டா போய் நிக்கிறீங்க. எங்களுக்கு அது இல்லை இது இல்லை, அந்த உரிமை தான் இந்த உரிமை தான். நீங்க தமிழனை ஜெயிக்க விடுற இல்லையே. தமிழனை எங்கேயும் ஜெயிக்க விடாதுங்க. வேற மொழிக்காரனை தூக்கி உள்ள வைங்க. வச்சா வாழ்க்கை பூரா நீங்க அடி வேண்டி தான் சாகணும். அது உங்களோட விதி. விஜயகாந்த் சாருக்கு என்ன செஞ்சீங்களோ அதை தான் தளபதி விஜயனாகும் செய்றீங்க. செய்தா வாழ்க்கை பூரா நீங்க அடி வேண்டி தான் சாகணும். ஏன்னா நீங்க தமிழனை ஜெயிக்க விட மாட்டீங்க. வேற மொழிக்காரனை கொண்டு வந்து உட்கார வச்சு உயர்த்தி பேசுங்க, உயர்த்தி கதைங்க. நீங்க வாழ்க்கை பூரா அடிமையா தான் இருப்பீங்க. உங்களுக்கு எந்த வித சலுகையும் தர மாட்டாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நடராஜன் கிரிக்கெட் நடராஜனை விடையாடா இப்ப இந்தியா செலெக்ஷன்ல போன போலர்ஸ் அவ்வளவு பெரிய போலர்ஸ் இருக்கிறாங்க. சரி, இப்ப சிம்பாவே தொடருக்கான செலெக்ஷன் வந்தது, அதுல நடராஜன் எடுத்தீங்களா? இதுலயே புரியலையாடா உங்களுக்கு அரசியல்? அடே தமிழனை வளர்த்து விடுங்களா. தமிழ்நாட்டுல தமிழனை வளருங்க. அங்க பக்கத்து மாநிலத்துல அவங்க அவங்க மொழியை வளர்த்து கொள்வாங்க. புரியுதா? உங்களோட நாட்டுலாண்டா எல்லா வேற மொழிக்காரனை கொண்டு வந்து வளர்த்து நாசம் பண்ணி வச்சுக்கிறீங்க. இதுல இப்ப தளபதி விஜயன் அரசியலுக்கு வந்தா அவரை அடிச்சு நொறுக்கி உள்ள போட்டுருவாங்க. உள்ள போட்டுட்டா முடிஞ்சு. நீங்க எங்களுக்கு நீர் விளக்கு தாங்க, நீத்து விளக்கு தாங்க, மண்ணாங்கட்டி விளக்கு தாங்கன்னு போய் கையேந்தி கெஞ்சிங்க. அவங்க பாய் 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 தரையில தரையில்லாதுன்னு போயிடுவாங்க. பிறகு என்ன? முதல் உங்களோட இனத்தை சேர்ந்தவன் உங்களோட வழியை புரிஞ்சவனுக்கு முதல் வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்தா தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தா அவன் நிற்பான்.
உங்களுக்கு சார்பான உங்களோட இனத்தை சேர்ந்தவனை அடிச்சு நொறுக்கி உட்கார வச்சிருங்க. எப்படியாவது கேவலப்படுத்தி அவனை நாசம் பண்ணிருங்க. உங்களுக்காக நிக்கிறவனே, உங்களுக்காக தியாகம் பண்றவனே நாசம் பண்ணிருங்க. பண்ணிட்டு உங்களை வச்சு சம்பாதிக்க வாரவனை உயர்த்தி பிடிங்க. அது உங்களோட தலைவிதிடா வந்து கத்துங்க. எங்களுக்கு அந்த விளக்கு வேணும், இந்த விளக்கு வேணும், எங்களுக்கு அந்த தீர்வு வேணும், இந்த தீர்வு கிடைக்காது, ஒன்றுமே கிடைக்காது. நீங்க இப்படி இருக்க மாட்டேன். தமிழ்நாட்டு மக்களே புரிஞ்சுக்கங்க, தெளிவா புரிஞ்சுக்கங்க. தெளிவா உங்களுக்கு நன்மை எது கெட்டதுன்னு தெரிகிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவு இருக்கு. புரியுதா? இதுல எனக்கு தளபதி விஜயண்ணா அப்படி தப்பா பேசினா கடுப்பு தான் வருது எனக்கு. அதான் எத்தனையோ நடிகர் இந்த லியோ படத்துல கிஸ் அடிச்சிட்டாராம் திரிஷாக்கு. ஏண்டா டேய், ஆபாச படம் உங்களோட இந்தியா சினிமா முழுக்க எவ்வளவு ஆபாச படங்களை நாங்க பாக்குறோம். அதுக்கெல்லாம் நீங்க எங்கடா போனீங்க? தளபதி விஜயனா அது ஒரு தொழிலடா, நடிக்கிறேன்டா அது தொழில். அவங்க நடிப்பாங்க, அதோட சரி, அவங்களோட லைஃப் சரி. அவங்க அவங்க நடிச்சதுக்கு சம்பளம் பண்ணாங்க, இவங்க நடிச்சதுக்கு சம்பளம் பண்ணா அவங்க அவங்க தங்களோட வேலையை பார்த்து போயிட்டாங்க. இதுல வேற தளபதி விஜயனா போட்டு கேவலப்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க. ஏன்னா தளபதி விஜயனா தான் உங்களுக்கு எல்லாருக்கும் விலகின இரும்பு. என்ன விட மாட்டோம். தளபதி விஜயனா தொட்டா யாரா இருந்தாலும் விட மாட்டோம். நாங்க இருக்கோம் தளபதி விஜயனா தூக்கி பிடிக்கிறது, தூக்கி பிடிப்போம்டா. எங்களுக்கு தளபதி விஜயனா உயிர் தான், தூக்கி பிடிப்போம். தளபதி ரசிகன் தான்டா, அப்படித்தான் காய்ப்போம். தளபதி விஜயனா கேவலமா பேசினா நாங்களும் கேவலமா பேச வேண்டி வரும். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி.